அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு பொருளை வாங்கி பாருங்கள், வீட்டில் பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். எந்த கிழமையில் நாம் வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையாவது வீட்டில் ஒரு சின்ன தீபம் ஏற்றி வச்சு நம்மளுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை கொண்டு அலங்காரம் பண்ணி நாம் வழிபாடுகளை செய்வோம். அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமையில் எல்லாருக்கும் தெரியும், கல்லுப்பு வாங்கினா பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு. ஆனால் அதைவிட சக்தியான ஒரு பொருளும் இருக்கிறது. இதுவும் எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். நம்ம வீட்டில் செல்வ செழிப்பே ஏற்பட மாட்டேங்குது, நம்ம வீட்டில் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறோம். ஒருவேளை நாம் வேலைக்கு போகாவிட்டாலும் நம்ம வீட்டில் அடுத்த வேளை உணவு உண்ணுவதற்கு கூட காசு இல்லாமல் அந்த அளவுக்கு ரொம்ப வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி பாருங்கள். நிச்சயம் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்யுங்கங்க. இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம் செய்யணும். இந்த வாரம் மறந்துட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்லை, அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த ஒரு பொருளை வாங்குவதன் மூலம் உங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தேவியை அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அப்படி மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு பொருளை நாம் வாங்குவதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பணத்தோஷம், பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து செல்வ செழிப்பு ஏற்படும். பண பிரச்சனைகள் நீங்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். வீண் விரய செலவுகளை தடுக்கும். மகாலட்சுமி தேவியாரினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இத்தனை நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும், வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள், அதிலேயும் குறிப்பாக இந்த பணத்திற்காக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், நாள் பூரா நாங்களும் தாமா வேலைக்கு போகிறோம், கை நிறைய சம்பாதிக்கிறோம், வர்ற பணம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாமல் போயிடுது, வீண் விரய செலவுகள் தான் இருக்குது. நான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், ஆனால் அந்த பிஸ்னஸில் வந்து முதல்ல நல்ல வருமானம் வந்துச்சு. போக போக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய வருமானங்கள் அப்படிங்கிறதே இல்லை. நாங்கள் அன்றாடம் குடும்பம் நடத்துவதே பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள், வறுமைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்தையும் மகாலட்சுமி தேவி நொடி பொழுதுல தீர்த்து வச்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பாள். அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உகந்த இந்த ஒரு பொருள்
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்குங்க. அப்படிப்பட்ட பொருள் என்னமா அப்படின்னா நெய்.
இந்த நெய் மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருள். பொதுவாகவே நாம் கடவுள்களுக்கு தீபம் ஏற்று ஏற்றுவது அந்த காலத்தில் வந்து நெய்களைத்தான் அதிக அளவு பயன்படுத்தினாங்க. மாடுகள் வந்து அதற்கு அடுத்து தான் நம்மளுக்கு நல்லெண்ணெய் அப்படிங்கிறதே அறிமுகமானது. முதல்ல பசுமாட்டிலேருந்து பால் வந்தது, அதிலிருந்து தயிர் வந்து, தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயிலேருந்து நெய் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இந்த நெய் தான் நம்ம ஆதி காலத்து முதல் இப்போ வரைக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த சுத்தமான பசு நெய்யை தான் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாங்கணும். அம்மா வாரம் வாரம் வாங்க சொல்கிறீங்களே, அது நிறைய நெய் சேர்ந்துடுமே அப்படின்னா நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வீட்டில் நெய் தீபமாக ஏற்றுங்க. இந்த நெய் வாசம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக மகாலட்சுமி தேவி இருப்பாள். அதனால் உங்கள் பூஜை அறையிலையும் சரி, நீங்கள் சமையல்லையும் சரி அடிக்கடி நெய்களை பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பசு நெய்யை வாங்கணுங்க. சுத்தமான பசு நெய்யாக பார்த்து வாங்குங்க. இப்போ நிறைய சேர்ந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா, வாங்கின நெய்களை வந்து ஒரு ஆசிரமத்திற்கு, இல்லாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அதை கொடுங்க. உள்ள கோவில்களுக்கு கொடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் என்ன கோவில் இருக்குதோ அந்த கோவிலில் கொண்டு போய் அந்த நெய்யை வந்து கொடுங்க. இதுவுமே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வார வாரம் நெய் வாங்கணும், நெய் கொஞ்சம் விலை அதிகமே, நாங்கள் எப்படி வாங்குவது அப்படின்னு யோசிக்காதீங்க. நெய் வந்து நான் சொல்லக்கூடியது அரை கிலோ, அரை லிட்ரு, ஒரு லிட்டரெல்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஐம்பது கிராம் வாங்குங்க போதும். சின்ன உங்கள் வசதிக்கு ஏற்ப உங்களால் எவ்வளவு வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்குங்க. ஐம்பது கிராம் வாங்கலாம், நூறு கிராம் வாங்கலாம். உங்களால் வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு ஐம்பது கிராம் நீங்கள் நெய் வாங்கினாலும் அதை தீபம் ஏற்றுவதற்கும் சமையலுக்கும் பயன்படுத்தும் பொழுது அது சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கொடுங்க, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க. இது மேலும் மேலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. கண்டிப்பாக இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே செஞ்சு பாருங்க. ஒரு நாலஞ்சு வாரம் வெள்ளிக்கிழமை இந்த நெய்யை வாங்கி நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போதே பண விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அது வரைக்கும் அஞ்சுக்கும் பத்துக்குமே அல்லாடி கொண்டிருந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாகவே பார்ப்பீங்க. எப்படி தான் நாம் இந்த வெள்ளிக்கிழமையில கல் உப்பு வாங்குகிறோம், அதுவுமே வந்து நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்களேம்மா அப்படின்னா கல்லுப்பும் வாங்கலாம், இந்த நெய்யும் வாங்கலாம். நெய் எந்த இடத்தில் நெய் வந்து நிறைய வந்து நார்த் இந்தியன்ஸ் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. இதை அவங்க சூட்சுமமாகவே பயன்படுத்திக்குவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இனிப்பு வகைகளை தான் நெய்வேத்தியமாக வைப்பாங்க. இந்த இனிப்பு வகைகள் செய்வதற்கு நிறைய அவங்க நெய்களையே பயன்படுத்துவாங்க. எந்த அளவுக்கு அவங்க நெய்களை அதிக அளவு பயன்படுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வம் சேரும் அப்படிங்கிறது நார்த் இந்தியன்ஸினுடைய ஒரு எழுதப்படாத ஒரு நம்பிக்கை அப்படின்னே நாம் சொல்லலாம். அதே மாதிரி தான் நம்மளும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நெய்யை நீங்கள் வாங்குங்க. அன்னைக்கு முடிஞ்ச அந்த நெய்யை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை செய்து அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலஞ்சு வாரம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப எளிமையாக பெருசாக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருமே வேலைக்கு போகிறோம். நம்மளுக்கு அந்த டைம் அப்படிங்கிறது தான் கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்கள் உங்களுடைய வழிபாட்டை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முதல் நாளே வழிபாட்டிற்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து வழிபாடுகளை செய்யலாம். இப்படி உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்கள் முன்ன பின்ன வந்து இந்த வழிபாட்டை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த நெய் வாங்க மறக்காதீங்க. பசு நெய்யாக பார்த்து வாங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கடைகளில் பல கலப்பட பொருட்கள் இருக்கிறது. பசு நெய் இப்போ இந்த வெண்ணெயெல்லாம் வாங்கி வீட்லேயே வந்து உருக்கி நெய்யெல்லாம் தயாரிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பசு நெய்களாக பார்த்து வாங்கும் பொழுது அது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.